Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் தமிழ் இலக்கிய வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எது அப்படின்னா அழகிய சொக்கநாதர் பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். அழகிய சொக்கநாதர் இது ரொம்ப கம்மியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இருக்கும். ஒரு பேஜ் அளவுக்கு தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் வந்து நல்லா ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. இவருடைய காலம் 19ஆம் நூற்றாண்டு. இவருடைய காலம் 19ஆம் நூற்றாண்டு. இவரை பற்றி ஒரு குறிப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் 25க்கும் மேற்பட்ட சிற்றிலக்கிய நூல்களை எழுதியுள்ளார் அப்படின்றத சொல்கிறாங்க. 25க்கும் மேற்பட்ட சிற்றிலக்கிய நூல்களை எழுதியுள்ளார். நெக்ஸ்ட்டு, திருநெல்வேலியை அடுத்த தச்சனூரில் வன்னியருக்கு மகனாக பிறந்தார் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. திருநெல்வேலிக்கு அடுத்த தச்சனூரில் வன்னியருக்கு மகனாக பிறந்தார். நெக்ஸ்ட்டு, முன்சீப் நீதிமன்றத்தில் பிரதி எழுதும் பணி, அதாவது நெல்லை மாவட்டத்தில் திருநெல்வேலி சொல்கிறோம்ல, அங்கே மாதம் 10 ரூபாய் வந்து அவருக்கு சம்பளம். ஒரு மாதத்துக்கு 10 ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. நெல்லையில் முன்சீப் நீதிமன்றத்தில் பிரதி எழுதக்கூடிய பணிக்கு இவர் 10 ரூபா சம்பளம் வந்து வாங்கியிருக்காரு. அப்போ கூட இவர் வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, எனக்கு மாசம் 10 வருகிறது என இரட்டுற மொழிவார். அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு வருஷம் அப்படின்னா 12 மாசம். இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மாசம் 10, அது வந்து எனக்கு வந்து மாசத்துக்கு 10 ரூபா கிடைக்குது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. 10 மாசம் தான் வேலை அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து டபுள் மீனிங்ல சொல்லியிருப்பாரு. எனக்கு மாசம் 10 வருகிறது என இரட்டுற மொழிவார். மாசம் 10, மாசம் 10. நெக்ஸ்ட், சங்கர நயினார் கோயிலுக்கு ராசை மாநகர் என்ற பெயருண்டு. சங்கர நயினார் கோவிலுக்கு ராசை மாநகர் என்ற பெயருண்டு. ராசை கோமதி அம்மை பதிகம், முத்துச்சாமி பிள்ளை காதர் பிரபந்தம், காந்தியம்மை கும்மி, கோதை கும்மி பாடல்கள் என பல நூல்களை இயற்றியவர் இந்த அழகிய சொக்கநாதர். அழகிய சொக்கநாதர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா, ராசை கோமதி அம்மை பதிகம், முத்துச்சாமி பிள்ளை காதர் பிரபந்தம், காந்தியம்மை கும்மி, கோதை கும்மி பாடல்கள் என பல நூல்களை இயற்றியவர். இவரோட மேற்கோள்கள் வந்து பார்க்கலாம். இவர் பாடிய மாமரத்திற்கும் கிழிந்த குடைக்கும் உள்ள ஸ்லேடை பின்வருமாறு. அதாவது இவர் பாடினது என்ன அப்படின்னா, ஒரு மாமரத்தையும் ஒரு கிழிந்த குடையும் வச்சு ஒரு ஸ்லேடை வந்து பாடியிருப்பாரு. அது வந்து நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். பிஞ்சு கிடக்கும் பெருமலைக்கு தாங்காது மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும் தஞ்சம் என்றோர் கேட்டது அருள் முத்துசுவாமி துறை ராஜேந்திரா கேள் கோட்டு மரம் பீற்றல் கொடை அப்படின்றது இவரோட அந்த பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளை பார்த்துக்கோங்க. இதுதான் மேற்கோளில் வந்து இவரை பற்றி கேட்டாங்கன்னா இந்த மேற்கோள் வந்து கொடுப்பாங்க. பிஞ்சு கிடக்கும் பெருமலைக்கு தாங்காது மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும் தஞ்சம் என்றோர் கேட்டது அருள் முத்துசுவாமி துறை ராஜேந்திரா கேள் கோட்டு மரம் பீற்றல் குடை.
நெக்ஸ்ட் ஒன்று கொடுத்து நெக்ஸ்ட் ஒரு மேற்கோள் பார்க்கலாம். திருமாலும் கை கடிகாரமும் சக்கரத்தினால் அலாரன் வரன் தாங்குதலினோடு முள்ளட்டு அக்கரத்தினால் வேலை யார்வதினால் மிக்கவன்பர் முக்கியமாய் கை கொழலால் முத்துசாமி துறையே கை கடிகார திருமால்கான். இந்த பாடல் வரிகளுக்கு யார் வந்து உரிமையாளர் அப்படின்னா அழகிய சொக்கநாதர். திருமாலும் கை கடிகாரத்தை வச்சும் மாமரத்தையும் கிழிந்த கொடையும் வச்சு இந்த அழகிய சொக்கநாதர் வந்து பாடல் வரிகள் வந்து பாடியிருப்பார். நெக்ஸ்ட்டு மரமும் பழைய குடையும் அப்படின்ற பாடலும் அழகிய சொக்கநாதரோட தான். மலையும் பழைய குடையும், அதை தான் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா மாமரமும் கிழிந்த குடையும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு கோட்டு மரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கிளைகளை உடைய மரம், கிளைகளை உடைய மரம். பீற்றல் குடை அப்படின்னா பீந்த கொடை, பிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் பீந்த குடை. பீச்சல் குடை அப்படின்னா பீந்த குடை. இதுதான் வந்து இந்த பகுதியில் நம்ம வந்து பார்க்க வேண்டியது. அழகிய சொக்கநாதரை பற்றி இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்குது. ஜஸ்ட்டு வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்த இந்த ரொம்ப சின்ன இந்த பகுதியிலேருந்து நான் சிம்பிளாக ரெண்டே ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அழகிய சொக்கநாதர் எத்தனைக்கும் மேற்பட்ட சிற்றிலக்கிய நூல்களை எழுதியுள்ளார்? அழகிய சொக்கநாதர் எத்தனைக்கும் மேற்பட்ட சிற்றிலக்கிய நூல்களை எழுதியுள்ளார்? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், சங்கரநயினார் கோவிலுக்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. சங்கரநயினார் கோவிலுக்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு. ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.